Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வேல்மாறல் பூஜை நாற்பத்தெட்டு நாள் விரதம் எப்படி கடைப்பிடிக்கிறதுன்னு தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி நம்ம வேல்மாறல் பூஜையோட பதினாலாவது நாள் வெள்ளிக்கிழமை. வியாழக்கிழமை ஈவினிங்கே பூஜை பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு பூஜை ரூம்லாம் நல்லா சுத்தம் பண்ணிட்டேன். அப்போ தான் காலையில் எழுந்து பூஜை பண்ணுறது ஈஸியாக இருக்கும். வியாழக்கிழமை என்ன முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன ஒர்க் பண்ணுமோ அவ்வளோ ஒர்க்கு பண்ணி முடிச்சு வச்சுருவேன். வெள்ளிக்கிழமை காலையில் குளிச்சுட்டு வந்து அழகாக ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டேன். ஏன்னா வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸில் அந்த கோலத்தை வைக்கவே மாட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் எல்லாமே கலைச்சி கையில் கொடுத்துருவாங்க. சமையல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணேன். நேற்றே இப்போ க்ளீன் பண்ண கிச்சன் இருந்தாலும் வந்து காலைல சமைச்சதுனால கொஞ்சம் லைட்டாக இருந்தது. எல்லாமே தொடச்சி எடுத்துகிட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி அழகாக அரிசி மாவில் கோலம் போட்டுட்டேன். எப்போவுமே இந்த அரிசி மாவில் கோலம் போடுறது எனக்கு பிடிச்ச விஷயத்தில் ஒன்று. நான் வந்து எப்போவுமே நம்ம பூஜை ரூம் எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கோமோ அதேமாரி கிச்சனையும் வந்து நல்லா சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பேன். நான் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி க்ளீன் பண்ணாலே போதும், அது அப்படியே இருக்கும். கோலம் போட்டு குங்குமம் மஞ்சள் வச்சு பூ போட்ட பிறகு சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா நம்ம வெளியே கோலம் போட்டாலும் சரி, போர்ட்டிக்கோல ஒரு சின்னதாக மாவல் கோலம் போட்டால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த அரிசி மாவில் வந்து நான் ரொம்ப நைஸாலாம் அரைச்சி கோலம் போட மாட்டேன், கொஞ்சம் கொர கொரன்னு போடுவேன். ஏன்னா வந்து எறும்புலாம் வந்து அதை சாப்பிட்றப்போ பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் டே பார்த்தா அந்த அரிசியெல்லாம் வந்து அழகாக இழுத்துட்டு போகும். அதை பார்த்துட்ருப்பேன். நம்ம வந்து என்ன தான் பூஜை நம்ம இஷ்ட தெய்வத்துக்கு பண்ணாலும் சரி, நம்ம குல தெய்வத்துக்கு வந்து நம்ம வந்து எப்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நிலவாசப்படி அழகாக தொடச்சி குங்கும மஞ்சளாக வச்சு கோலம் போட்டுட்டு பூலாம் போட்டு விளக்கேற்றிட்டு எப்பவுமே நிலவாசப்படி பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பூஜை ரூமில் இருக்கிற ஒர்க்கெல்லாம் நான் பார்ப்பேன். நம்ம வந்து எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் சரி, நம்மளுக்கு வந்து எப்பவுமே துணை இருக்கிறது நம்மளோட குலதெய்வம் தான். நம்ம எதை மறந்தாலும் குலதெய்வத்தோட வழிபாடு வந்து மறக்கவே கூடாது. நான் இதை வந்து ரொம்ப நாளாகவே ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். காலையில் வந்து சரியான காற்று, ரொம்ப அப்படியே வந்து விளக்கு வந்து எரியவே முடியல. அதனால் கொஞ்சம் அகல் விளக்கு மட்டும் ஏற்றி உள்ளே கொண்டு வந்துட்டேன். வெளியே இருந்து நம்ம எப்போவுமே விளக்கு உள்ளே கொண்டு வந்து பூஜை ரூமில் ஏற்றும் போது அது நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். நான் இது வந்து ரொம்ப நாளாகவே வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரேன். எப்போவுமே பூஜை ரூமில் முதல்ல குலதெய்வத்துக்கு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா காமாட்சி அம்மன் விளக்கு எல்லா விளக்குமே நான் ஏற்றிடுவேன். நம்ம விளக்கு ஏற்றின போதே பூஜை ரூம் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு பிரகாசமாக சூப்பராக இருக்கும். நம்ம பூஜை ரூம் சின்னதோ பெருசோ நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா வந்து அலங்காரம் பண்ணி வாசனை மிக்க பூக்களை வந்து நம்ம சாமி படத்துக்கு போட்டு வைக்கும்போது பூஜை ரூம் வந்து ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். நம்ம மனசுக்கும் வந்து ஃபுல் பாசிட்டிவ் எனர்ஜி கொண்டு வரும்.
வேல்மாறல் பூஜை வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் கடைப்பிடிக்கிறது வந்து அவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம். அது வந்து அவ்வளோ ஈஸியாக நம்மளால் பண்ணவே முடியாது. முதல்ல நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து முடிவெடுத்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே அவ்வளோ ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து இன்றைக்கி நான் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் வந்து அது முடியவே முடியாது. ரொம்ப நாள் கழித்து அட்லீஸ்ட் ஒரு டென் டேஸ் கழித்து தான் உங்களால் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நினச்சோன்னா கண்டிப்பாக வந்து ஸ்டார்ட் பண்ணவே முடியாது. நம்ம வந்து நாற்பத்தெட்டு நாள் சொல்கிறோம், கண்டிப்பாக வந்து அது ஒரு சிக்ஸ்டீன் டேஸ் ஆகும். நம்மளோட மாதவிடாய் காலம் எல்லாமே சேர்த்தோம்னா கண்டிப்பாக இது வந்து அறுபது நாள் விரதம் தான் நம்ம கணக்கில் வச்சுக்கணும். நான் வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அழகாக ஒரு தாம்பூலத்தட்டில் ஸ்டார் கோலம் போட்டு சரவண பவை எழுதிட்டு வெத்தலை வந்து நிறைய இருந்தது. அதனால் வெள்ளிக்கிழமை கூட வெத்தலை தீபம் போடலாம். அதனால் வெத்தலை தீபத்துக்கும் கிழிஞ்சல் இல்லாத வெத்தலையை எடுத்து நல்லா கழுவி மஞ்சள் குங்கெல்லாம் வச்சு வேல் வச்சுட்டேன். இன்றைக்கி பிரசாதமாக மூக்கல்ல சுண்டல், மஞ்சள் கலந்த தண்ணி, ஒரு நெய் தீபம் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இந்த நாற்பத்தெட்டுமே நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு பொழுது விரதம் இருக்கணும். உங்களால் முடிஞ்சால் காலையில் இருங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த ஒரு விஷயமும் காலையில் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா அவ்வளோ நல்லது. காலையில் எழுந்து நம்ம வந்து வேல்மாறல் பாராயணம் பண்ணிவிட்டு நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம தான் காலையில் ஒரு பொழுது இருக்குமே, மத்தியானம் நல்லா சாப்பிட்லாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நாற்பத்தெட்டு நாள் அறுபது நாள் வந்து கண்டிப்பாக வந்து நான்வெஜ்ஜு சாப்பிடவே கூடாது. நம்மளுக்கு வந்து அதே வந்து பழக்கமாயிடும். அட்லீஸ்ட் ஒரு டென் டேஸ்லேயே வந்து உங்களுக்கு அந்த அப்படியே அந்த உணவு முறை உங்களுக்கு பழக்கமாயிடும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஃபுட்டு வந்து லேசாகவே எடுத்துக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. நைட்டு வந்து டிஃபன் எடுத்துக்கலாம். இது வந்து நான் வந்து நல்லா ஒரு உங்களால் முடியுன்ற பட்சத்தில் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பூஜை ரூமில் அழகாக விளக்கேற்றி பூவெல்லாம் போட்டுட்டு பூஜையை வந்து நல்லா ஃபஸ்ட்டு முடிச்சிட்டேன். வேற்று வேல்மாறல் வந்து படிக்கிற போது ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக பழகிடும். படிக்க படிக்க வந்து உங்களுக்கு அப்படியே மனப்பாடமாக ஆகிடும். நான் வந்து மங்கையர்க்கரசி அம்மா அது அவங்களோட வீடியோ பார்த்து தான் நான் வந்து படிப்பேன். எனக்கு வந்து அது ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருக்குது. எனக்கும் வந்து படிக்கிற வந்து கஷ்டமே தெரியாது. குறைஞ்சபட்சம் ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து நம்ம பூஜையை வந்து முடிச்சிடலாம். அதே போல் வந்து நம்ம இந்த நாற்பத்தெட்டு நாட்களில் வந்து மாதவிடாய் காலம் வரும். அந்த மாதிரி அஞ்சு நாளில் வந்து நம்ம வேல்மாறல் மந்திரம் வந்து படிக்கவே கூடாது. உடம்பையும் மனசையும் எப்போவுமே தூய்மையாகவே வச்சுருங்க. அப்போ முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வந்து எப்போவுமே மாலையில் ஈவினிங் ரெண்டு வேளையும் விளக்கேற்றி முருகருக்கு உங்களுக்கு தெரிஞ்ச மார்னிங் வேல்மாறல் படிச்சிங்கன்னா ஈவினிங் கந்த சஷ்டி கூட படிங்க. உங்களுக்கு எப்படி தோணுதோ அது போல் படிங்க. நான் வந்து எல்லா வேண்டுதலும் வச்சுட்டேன், விளக்கேற்றிட்டேன், பூஜை பண்ணிட்டேன், அவ்வளோதான் முருகர் நேரத்தை நிறைவேற்றி வச்சுருவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைக்கான முயற்சி பண்ணாமல் இருக்காதிங்க. ஒரு அறுபது நாள் தொடர்ந்து ஒரு விஷயம் ஒருத்தர்கிட்ட நம்ம சொல்லிட்டு அதுக்கான முயற்சியை வந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கும்பொழுது கண்டிப்பாக வந்து அந்த வேலை வந்து வெற்றியில் தான் முடியும். இந்த ஒரு விஷயத்த வந்து நம்ம தொடர்ந்து ஒரு வாரம் செஞ்சாலே நம்மளுக்கு பழக்கமாயிடும். இந்த அறுபது நாள் வந்து தொடர்ந்து வந்து நம்ம செய்யும்போது சொல்லவே வேணாம். நம்ம ஃபுல்லாக வந்து அந்த விஷயத்துக்கான முயற்சியே பண்ணிகிட்ருப்போம். அதனால் வந்து நம்ம செய்கிற வேலை வந்து எப்போவுமே சக்ஸஸாக தான் இருக்கும். ஈவினிங் போல் வீட்டில் ஃபுல்லாக விளக்கேற்றி சாம்பிராணி தூபம் ஃபுல்லாக காமிச்சிட்டேன். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இது போல் தூபம் வீட்டு ஃபுல்லாக காட்டுறது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலனாக கிடைக்கும். நான் உங்களுக்கு தெரிஞ்ச பூஜை முறைகள் எதுனா இருந்தால் கூட என் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நாளைக்கு வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.